ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Lunch Series Part 6 பார்க்கலாம். முட்டை குழம்பு வச்சுக்கலாம் இன்றைக்கி உடச்சி ஊற்றி. அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். சின்ன துண்டு பட்டை 2, அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை கொஞ்சமாக, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிச்சு. நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கிப்போம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். என்னோடது காரமாக இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போக வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுப்போம். நம்ம இதுவரையிலும் உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 800 ml கிட்ட தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு நல்லா குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் முட்டையை சேர்த்துக்கலாம். குழம்பு பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு 7 முட்டை சேர்க்க போகிறேன். உடச்சி ஊற்றுற இடத்துல ஊற்றாம பக்கத்தில் பக்கத்தில் ஊற்றி விடுங்க. இப்போ பற்ற வச்சு சிம் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும், முட்டை வெந்து வரட்டும். பாருங்க, முட்டை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். பாருங்க, முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு, மேலே வந்துருச்சு பாருங்க. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்ததுனால சிம்பிளாக முடிச்சிட்டேன் நான் மதிய லஞ்சை. பாருங்கள், முட்டை குழம்பும் அப்பளப்பூவும் பொரிச்சிருக்கேன் இன்றைக்கி. இதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு.